ரஷ்ய துணை பிரதமர் இந்தியா வருகை-சுஷ்மா சுவராஜுடன் சந்திப்பு. மின்சாரத்துறை அதிகாரி மீது தாக்குதல்-2 வாரங்கள் சிறையில் இருந்த யஷ்வந்த் சின்ஹாவுக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. ஈராக்கில் இருக்கும் 40 இந்தியர்களுடன் தொடர்பு கொள்ள இயலவில்லை-இந்திய வெளியுறவுத்துறை அறிவிப்பு. கர்நாடகத்தில் 40 அடி ஆழ்துளை கிணற்றில் தலைகீழாக விழுந்த 4 வயது பெண் குழந்தை-மீட்பு பணிகள் தீவிரம். மேகாலயாவில் கடத்தப்பட்ட வங்கி ஊழியர் காவல்துறையினரால் பத்திரமாக மீட்கப்பட்டார். நிழல் உலக தாதா ரவி பூஜாரியிடம் இருந்து மிரட்டல் வந்ததாக நுஸ்லி வாடியா காவல் நிலையத்தில் புகார். பலாத்கார வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பாஜக அமைச்சர் நிகல்சந்த் மேக்வால் பதவி விலக வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாட்டில் பணவீக்கம் அதிகரித்ததை தொடர்ந்து வேளாண் பொருட்களின் ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடு மத்திய அரசு நடவடிக்கை. ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி கடந்த வாரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட உத்தரகண்ட் முதல்வர் தொடர்ந்து சிகிச்சை. தில்லியில் இயக்கப்பட்டு வரும் பேட்டரி ரிக்ஷாக்களுக்கு தடை இல்லை நிதின் கட்கரி உறுதி. மேற்கு வங்க மாநிலத்தில் 500 டெட்டனேட்டர் 600 ஜெலட்டின்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். உத்தரப்பிரதேசத்தில் 11 அமைச்சர்களின் இலாக்காக்கள் மாற்றம் முதல்வர் அகிலேஷ் யாதவ் அதிரடி. ஜாதி ரீதியாக பாலியல் அச்சுறுத்தல் புரிந்தவர்கள் நீதியின் பிடியிலிருந்து தப்பக்கூடாது ஐநா வலியுறுத்தல். முல்லை பெரியாறு அணை விவகாரம் மேற்பார்வை குழு அமைப்பது குறித்து மத்திய அரசு இன்று முடிவு. கிரிக்கெட் சம்பந்தப்பட்ட அரிய பொருட்கள் ஏலம் ஜூலை 4ஆம் தேதி மும்பையில் நடைபெறுகிறது. ஈராக்கின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் தீவிரவாதிகள் தாக்குதல். தில்லியில் வியாபாரிக்கு தொலைபேசியில் மிரட்டல் விடுத்து பணம் பறிமுதல் செய்த நபர் கைது. மத்திய பிரதேச மாநிலத்தில் 17 வயது மாணவி சிக்கலான கணித தொகைகளை குறுகிய நேரத்தில் தீர்த்து லிம்கா சாதனையில் இடம் பிடித்தார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 8 வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை. மகாராஷ்டிராவில் 12ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த தனியார் பள்ளி ஆசிரியர் கைது செய்யப்பட்டார்.